சுடுகாடு எரிமேடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகனிடம் ஊர் பொதுமக்கள் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதிக்கு உட்பட்ட கொண்டப்ப நாயனப்பள்ளி மலைசந்து அருகே சுடுகாடு எரிமேடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏழு ஊர் பொதுமக்கள் சார்பில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் இடம் மனு அளித்தனர். டாக்டர் சந்திரமோகன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் இரவு நேரங்களில் இவ்வழியாக பயணிக்கும் பொழுது சாலை ஓரத்தில் இது போன்ற சுடுகாடு எரிமேடை அமைத்தால் அவர்கள் செல்லும் பொழுது ஒருவித அச்சத்துடன் செல்வதாகவும், இதை அரை கிலோமீட்டர் தொலைவில் மாற்றி அமைக்க கோரி மாவட்ட வருவாய் அலுவலர்களிடம் கோரிக்கை வைத்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த பர்கூர் தாசில்தார் திருமதி பொன்னாலவிடம் பேசியதை அடுத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் அதன் பிறகு தகன எரி மேடை அமைக்கப்படுவதாகவும் உறுதியளித்தார். இதனையடுத்து அங்கு கூடியிருந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
பர்கூர் வட்டம் கொண்டநாயனப்பள்ளி ஊராட்சியில, கொண்டப்பா நாயனப்பள்ளி ஊராட்சியில சுடுகாடு வேண்டாம்னு சொல்லி இந்த ஏழு ஊர் பொதுமக்கள் வந்து ஐயாயிரம் பொது பொதுமக்கள் வந்து எரி மயானம் ஐயாயிரம் பொதுமக்கள் வந்து இங்கு திரண்டு வந்தாங்க. இதை மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குற அவர்களுக்கு நான் தகவல் கொடுத்தேன். அவரும் வட்டாட்சியர் பொன்னாலா அவர்களுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல இந்த புகார் அனுப்புன்னு சொன்னாரு. அதன் பேர்ல இங்கே இந்த மயானம் வேண்டாம்னு சொல்லி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்திருக்க இந்த பொதுமக்களிடம் அம்மா அவர்கள் பேசியிருக்காங்க. நான் பீஸ் கமிட்டி சட்ட ஒழுங்கு பீஸ் கமிட்டி மீட்டிங்கு தாசில்தார் தலைமையில போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே உடனடியாக மரியாதைக்குரிய டிஆர்ஓ அவர் உத்தரவு பேர் இங்கே வந்த அம்மையார் பொன்னாலா அவர்களுக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம்.